Hi friends, welcome to my channel.
சொல்லுங்க சார். அடையா இருக்கா? சரி.
ரெண்டு பேரும் கொஞ்ச நாளா சண்டை சச்சரவு இல்லாம இருந்தாங்க. இப்போ எங்களால ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
அப்புறம் அவனே சரியாயிருவான். நீங்க எதுக்கும் சத்யா கொஞ்சம் பாத்துங்கம்மா.
நாங்க வரோம்.
சரிம்மா.
வா சீதா.
கிச்சன் வேர்ல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு.
இல்ல மேடம், நாங்க இங்க பக்கத்துல நேரு நாங்க பர்ச்சேஸ் பண்ண வரல மேடம், எங்க ஸ்கூலுக்காக கேன்வாஸ் பண்ண வந்தோம்.
சொல்லுங்க, எல்லாமே இங்க இருக்கு. மிடில் செக்ஷன் வரைக்குமா? இல்ல மேடம், எல்கேஜில இருந்து 12th standard வரைக்கும் எங்க ஸ்கூலுக்கு. அத பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இங்க ஆமா மேடம், இயர்லி 2 டர்ம்ஸ் கட்டுற மாதிரி.
ஃபீஸ் எல்லாம் அஃபோர்டபுளா இருக்குமா மேடம்?
ஸ்விமிங் கிளாஸ் கூட இருக்கு மேடம்.
இப்போ எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து வேணா ஸ்டூடண்ட்ஸ் புது
மேடம், நாங்க உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றோம் மேடம்.
Okay ma'am.
அந்த பாம்ஃப்லெட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸ்கூல்ல சேர்க்கணும்னா எங்களுக்கு குழந்தை இருக்கணும்ல.
பரவாயில்லையே மேடம், குழந்தை இல்லாமலேயே ஸ்கூலை பத்தி இவ்ளோ டீடைல்ஸ் கிடைக்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம் மேடம். இப்பயே அப்ளிகேஷன் இப்பவே ஒரு நல்ல மதரா நடந்துக்கிறீங்க. இதுக்காகவே
ஓகே, thank you.
அதுக்கேத்த மாதிரி எல்லாம் நடக்குது பாரு. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒரு அந்த ஜோசியர் ரொம்ப பெரிய ஆளா. அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே.
மனோஜ், நம்ம வேணா முதல்ல கோவா போயிட்டு வரலாம்.
ஒர்க் பிரஷர் வேற, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம்.
கஸ்டமரை பார்ப்போம்.
கொஞ்சம் ரொமான்ஸா பேசணும், உனக்கு பிடிக்காதே.
முத்து ஏன் அப்படி பண்றாரு?
பின்ன கோவம் இருக்காதா? அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் அண்ணனுக்கு பிடிக்கலல்ல. சின்ன வண்டி வாங்கி கொடுத்து அதுல பூ விக்க சொன்னாரு. உன்னை
போகாதேன்னா நான் போயிருக்கவே மாட்டேன். என் தம்பிக்காக என் அம்மா ஒண்ணு பண்றதுக்கா? உங்களுக்கு அவர் பேசினாரா கோவம் சரியாயிடுச்சான்னு கேட்பாங்க. அவங்க கடைக்கிட்ட வந்தம்மா.
மீனா, மாப்பிள்ள
நைட்டே வந்து என்கிட்ட நல்லபடியா தான் பேசினாரு, எல்லாம் சரியாயிடுச்சுமா. எங்க போனியா?
ஆமா.
எதுக்குமா நீ அங்கெல்லாம் போன?
நான் பேசும்போதே தெரியுது அவர் என்ன கோவத்துல தான் இருக்காருன்னு.
நீ என்கிட்ட சொல்லாம எதுக்கு அங்கெல்லாம் போன?
பாவண்டி, அவரும் என்னதான் பண்ணுவாரு. இந்த சக்தி அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டிருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காது.
ரெண்டு பேரும் முரண்டு புடிச்சிட்டு
நாங்க கூப்பிட்டுதான் அவ வந்தான்னு அவரும் கொஞ்சம் யோசிப்பார்ல.
சரி நீ விடுமா, நான் இதை பத்தி பேசிக்கிறேன்.
சரிடி.
அது
விடு மீனா, எல்லா வீட்லயும் இது நடக்கிறதுதான். புருஷங்க.
மீனா, இவங்க சொல்ற மாதிரி இது எல்லாம் அதே பெருசாக்கி நம்ம வாய் அடிச்சு உட்கார வச்சிருவாங்க.
அப்புறம் எப்படி நம்ம நியாயத்தை புரிய வைக்கிறது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு, வச்சிருக்கேன்.
ஓஹோ.
எச்சி அதெல்லாம் இல்ல, 4 தெருவுக்கு வாசனை வர மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சிருவேன். சண்டையும் சரியா போயிடும். அப்புறம் இவங்க சொன்ன உன் வீட்டுக்காருக்கு சிக்கன் நீ வைக்கிற குழம்புல அவர் சாப்பிட மட்டும் தான் உங்ககிட்ட வாய் திறக்கணும்.
அக்கா, நீங்க தான் கார் புக் பண்ணி.
ஆமாப்பா, கவர்மெண்ட். என்னப்பா?
இல்ல, கேட்க வேணாம் தான் பார்த்தேன், மனசு கேட்கலீங்க.
அது பொண்ணு
ஏதாவது உதவி பண்றேன்க்கா. என்ன பிரச்சனை சொல்லுங்கக்கா.
இது வேறப்பா, குடும்ப பிரச்சனை.
குடும்பம்னாலே பிரச்சனை
இருக்காங்க, அவரை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன்.
ஓ அதானா, 4 நாள் மாத்திரை போட்டா எல்லாம் சரியாயிட போகுது.
இல்ல தம்பி, பிரச்சனையே இல்ல. என் புருஷனும் என் அண்ணன் கூட பேசக்கூடாது, அவரை எதுவும் நடக்கல. நானும் கட்டின புருஷனா அண்ணனானு ரெண்டு பேரும். அதனாலேயே அண்ணன் கிட்ட பேசுறதை விட்டுட்டேன். சின்ன வயசுல இருந்து என்ன வளர்த்தாரு, படிக்க வச்சாரு, கட்டி கொடுத்தாரு.
ஏங்கா அது என்ன அவ்வளவு பெரிய சண்டையாக்கா?
பிரச்சனை இப்ப பல வருஷ பகையா மாறிடுச்சு. நானும் அண்ணன் மேல இருக்காரு, அவரை போய் பார்க்கணும்னு கேட்டா நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், போகவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதுதான் என்ன ஆனாலும் பரவாயில்ல. எவ்வளவு நாளைக்கு தம்பி பயந்து பயந்து வாழ முடியும்? அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன். பொம்பளையா மட்டும்
அம்மா தம்பி தங்கச்சி யாரும் வேண்டாம் எனக்கு. பொம்பளையா
என்னப்பா சொல்றது? எங்களுக்குன்னு ஒரு வெறுப்பு வெறுப்பே இருக்க கூடாது. இல்லன்னா சரியில்லாத பொண்டாட்டி அப்படின்னு ஒரு பேர் வந்துடும்.
அப்படிலாம் இல்லக்கா.
உனக்கு அது தெரியுதே, உங்க கஷ்டத்தை கேக்குற, உனக்கு என் பிரச்சனை புரியுது. எல்லாரும் குடும்பமா இருக்கிறதுல தான் கடைசி வரைக்கும் அவங்க குடும்பத்தோட தான் இருக்கிறாங்க. பறிச்சுட்டு வந்து நட்ட செடி மாதிரி தான் பொம்பளைங்க வாழ்க்கை இருக்குது.
இன்னும் தங்கச்சி கூட நடந்த பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கியா? பாவம் அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் வந்து பேசுறாங்க, அவங்க கிட்ட கூட சரியா பேசாம நீ
போனல, அதுல ஒரு அக்கா வந்தாங்க. புருஷனுக்கு தெரியாம பிறந்த வீட்டு சொந்தம் அண்ணன் தம்பி உறவெல்லாம் விட்டு போயிடுமான்னு கேட்டாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னு யாருக்குமே புரியலடா.
அதான் சொல்லிட்டு இருந்தா எப்படிடா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, பொண்டாட்டி ஆள வச்சுட்டு நீங்க நிம்மதி எடுத்துக்க. என்கிட்ட போடாத சண்டைடா. அதுக்காக நான் அவங்ககிட்ட பேச மேடம்.
அவன் நான் சொன்னதை மதிக்காம போனான்ல.
டேய் சும்மா சரி, இப்போ உன் வீட்டையே எடுத்துக்க.
அது
பாத்துக்காப்ல முதல்ல அவன் கூட தானே சிஸ்டருக்கு நிச்சயமாச்சு. கல்யாணத்தப்ப ஓடிட்டான். உன் அப்பா படத்தை எடுத்துட்டு உங்க அண்ணன் இப்ப வச்சிருக்காப்ல இல்ல கடை, அதை நீ தானே பார்த்து வச்சு கொடுத்த. உங்க அண்ணன் கூட பேசக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களாடா? டேய் உங்க அம்மா தங்க உனக்கு மட்டும் என்னடா, அவங்க தம்பியை பார்க்க கூடாது பேச
அப்படிலாம் நினைக்கிறேனாடா நானு.
அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த வெட்டி?
அப்படிலாம் சொல்ற, நானே இவ்வளவு யோசிச்சதுலடா செல்வம்.
அதான்டா உனக்கு ரூம் கட்டணும்னு சொல்ற, ரெண்டு கார் வேற வச்சிருக்க, இதெல்லாம் யாரால? டேய் உனக்கும் சத்யாவுக்கு இருக்கிற பிரச்சனை வேறடா. அவன் பண்ண எதுவும் தெரியாதனால தான் அவங்களும் சத்யாவை நம்புறாங்க.
நீ சொல்றது ஒரு வகையில சரிதான்டா. இந்த ஓடுங்க, ஆனா அவன் எல்லாத்தையுமே என்கிட்ட மறைச்சிடுவா.
உனக்கே அது தெரியாதுக்காத போடா.